இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்பவும் தேவையானது என்னன்னா மூணு தாங்க. ஒன்று உணவு, இன்னொன்று போட்டிருக்க உடை, அப்புறம் தங்குறதுக்கு இடம். அப்படி நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது தாங்க நம்மளோட வீடு. நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறது ஆறு விசித்திரமான இடங்கள்ல தாங்க நம்மளோட மக்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு வராங்க. இப்போ நான் காமிக்கிற சில இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடே பரவாயில்ல அப்படின்னு தாங்க உங்களுக்கு தோணும். வீடியோ நம்ம முதல்ல பார்க்க போகிறது பிரேசிலியன் ஃபேவல். பிரேசிலில் உள்ள ரொம்பவும் ஏழைப்பட்ட ஜனங்களை ஒதுக்கிய ஒரு இடம் தாங்க இந்த ஒரு பிரேசிலியன் ஃபேவல்ஸ். இதே இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிராமம் ஒரு டவுன் மாதிரி மாறிடுச்சு. இதை ஒரு டெவலப்பிங் கண்ட்ரின்னு இப்போ சொல்லிட்டு வராங்க. இது கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் மக்கள் வாழக்கூடிய ஒரு சின்ன ஒரு இடம் தாங்க இது. பிரேசிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லம் ஏரியா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த ஒரு இடத்த பார்ப்பாங்களா. கிட்டத்தட்ட நைன்டீன்த் செஞ்சுரியில் கட்டின ஒரு இடம். இங்கே நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்களாம். பிரேசிலில் தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில மக்கள் ஒதுக்கப்பட்டவங்க இங்கே வந்து தான் தங்குறாங்களாம். பார்த்தீங்களாங்க, எக்கச்சக்கமான வீடுகள் இங்கே இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சில ஜனங்க திருடுவாங்க, கொலை செய்வாங்கன்னு சொல்லி அவங்க மேலே ஒரு வீண் பழி சுமத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படியும் சில மக்கள் இங்கே இருக்காங்க. இந்த ஊருக்கு டூரிசத்துக்காக வெளிநாட்டிலேருந்து நிறைய மக்களை வந்து பார்ப்பாங்களாம். ஆனால் இந்த இடத்துல சில கைடுன்னு இருப்பாங்க. நீங்கள் அவங்கள தாங்க பிடிக்கணும். நீங்கள் நார்மலாக சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஆபத்து பின்னாடியே தொடர்ந்து வருமா. பிரேசிலில் இருக்கிற இந்த ஒரு பிரேசிலியன் ஃபேவல்ஸ் அப்படின்ற இந்த ஒரு இடம் ரொம்பவும் ஃபேமஸாங்க. இங்கே கிட்டத்தட்ட குட்டி குட்டியான நிறைய ஆர்டிஸ்ட்டும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஸ்ட்ரீட் ஆர்டிஸ்ட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஆயிரக்கணக்கான குட்டி குட்டி வீடுகள் இருக்குது. ஒரு வீடியோ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது floating villages in Cambodia. Cambodia நாட்டின் மிதக்கும் நகரம். இந்த ஊருக்கு நீங்கள் வந்துட்டா நிறைய படகு இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் என்னடா மீன் நிறைய பிடிப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாமே அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கான ஒரு சின்ன ஒரு போட். இந்த ஒரு போட்டு மூலமாக தான் அவங்களோட வீட்டுக்கு போக முடியும். அதாவது கம்போடியா நாட்டிலையும் சில ஏழை ஜனங்களுக்காக கட்டப்பட்ட ஒரு இடம் தான் இந்த ஒரு ஃப்ளோட்டிங் வில்லேஜஸ் இன் கம்போடியா. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்ட ஏழை ஜனங்க தாங்க அதிகமாக வாழ்வாங்க. இவங்க வந்து போக்குவரத்துக்கு அதிகமாக போட்டை தாங்க யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஒரு மரப்படகு, பிளாஸ்டிக் படகு தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒதுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவும் சோகமாலாம் இல்லாமல் இவங்களுக்கும் தனியாக ஒரு ஏரியாவை ரெடி பண்ணி இந்த மக்கள்லாம் சந்தோஷமாக இங்கே வாழ்கிறாங்க. மழை காலம்லாம் வந்தால் தாங்க இவங்களுக்கு ரொம்பவும் ஆபத்து. இவங்களோட வீடு நிறைய பேருக்கு இடிச்சிட்டு போயிடும் அப்படியே தண்ணியில். இந்த ஒரு ஃப்ளோட்டிங் வில்லேஜையும் பார்க்க நிறைய டூரிஸ்ட் வெளியிலேருந்து வருவாங்களா. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஏதாவது ஒரு கடைக்கெல்லாம் போகணுன்னா இந்த படகுலேயே சில பேர் கடையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களா, அவங்கள்ட்ட இருந்து வாங்கிப்பாங்களா. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சர்ச்சு ஸ்கூல்லாம் இருக்குங்க. இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது கிளிஃப் வில்லேஜ். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைனால தாங்க இருக்குது. செங்குத்தா நிற்கிற மலை மேலே தாங்க இவங்களோட வீடெல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஃபேமிலிஸ் இங்கே வந்து வாழ்கிறாங்களாம். அதுவும் இன்னைக்கு நேற்றெல்லாம் கட்டலிங்க, கிட்டத்தட்ட இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஒரு கிளிஃப் வில்லேஜை கட்டிட்டாங்களாம். இவங்க மலை மேலே ஏறுறதுக்கு ஒன்றும் காங்கிரீட்லாம் போட்டு நல்ல ஒரு படிக்கட்டெலாம் கட்டலிங்க. இந்த மாதிரி இருக்கிற ஸ்டீல் கம்பியை வச்சு ரெடி பண்ண படிக்கட்டை தான் வச்சுருக்காங்களாம். இவங்க மலை மேலே ஏறுறதுக்கே ரொம்பவும் கஷ்டம். இவங்க மலை மேலே மட்டும்தாங்க வீடு இருக்குமா, மற்றபடி இவங்க தொழிலுக்கு படிப்புக்கு ஏதாவது மருத்துவம்னா கீழே தான் இறங்கி வரணுமா.
அதுவும் ரொம்ப தூரம் இவங்க நடக்கிறதே பார்த்தீங்கன்னா பயந்து பயந்து தான் நடப்பாங்க. ஏன்னா ஸ்லிப் ஆச்சுன்னா உயிர் போயிடும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ராட் கம்பிஸை வச்சு இந்த ஒரு படிக்கட்டை ரெடி பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது கிட்டத்தட்ட எட்நூறு மீட்டர் அளவு ஹைட் இருக்குமா ஃப்ரம் the sea level. இந்த வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது டனல் ஆஃப் பர்செஸ்ட். ரொமேனியா நாட்டில் உள்ளது தாங்க இந்த ஒரு அமேசிங்கான ரொம்பவும் பாவமான வீடு. என்னடா இது பார்க்கவே ஏதோ சாக்கடை மாதிரி இருக்கிற ஒரு ஓட்டையாக இருக்குது, இதுக்குள்ளே இருந்து மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இவங்க தங்குற ஒரு வீடாகவே இருக்குது. தங்கறதுக்கு காசு இல்லாத மக்கள் நிறைய பேர் இங்கே தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நைட் நேரத்தில் மட்டும் தூங்க வருவாங்க, காலையில் நேரம் எல்லாரும் வேலைக்கு ஓடிடுவாங்களாம். ரொமேனியான்ற நாட்டில் இதை டனல் ஹவுஸ்ன்னு கூப்பிடுவாங்களாம். ரொம்பவும் ஏழை மக்கள் தான் இங்கே வாழ்வாங்களாம். அது மட்டும் இல்லாமல் மழைலாம் பெஞ்சதுன்னா ரொம்பவும் கஷ்டம் இந்த ஒரு இடத்துல. அது மட்டும் இல்லாமல் இங்கே அதிகமாக வேர்க்குமா. அப்படி இருந்தாலும் கூட ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட இருபது முப்பது பேர் இங்கே ஒரு இடத்துல வந்து நைட்டு தங்குறாங்க. இந்த ஒரு வீடியோல நம்ம அஞ்சாவதா பார்க்க போகிறது ட்ரீனா ரிவர் ஹவுஸ். என்னடா இது ஒத்த வீடு அதுவும் நடு ஏரியில இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கப்புள்ஸ் இந்த இடத்துல ஸ்விம் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு இடத்துல ஒரு வீடு இருந்தால் எப்படி இருக்கும், அதாவது நம்ம ஸ்விம்மிங் பூலில் நீச்சல் அடிச்சுட்டு இந்த ஒரு இடத்துல வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சி கட்டினது தான் இந்த ஒரு இந்த ஒரு ரிவர் ஹவுஸ். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமாடான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. பத்துக்கும் மேற்பட்ட வாட்டி இந்த ஒரு வீடு தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போச்சா, அதாவது தண்ணி இந்த வீடை கொஞ்சம் எட்டுனாலே போதும் தண்ணி முழுகிடுமா சில நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் நிறைய வாட்டி அடிச்சுக்கிட்டு போயிடுமா. ஆனால் தண்ணிக்கு நடுவில் வந்து கட்டின வீடு எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதோட ஒரு சூப்பரான விஷயத்த உங்களுக்கு அடுத்து வர விஷயத்தில் சொல்கிறேன். அந்த வீட்டை பார்த்து ஆச்சரியப்பட்டீங்கன்னா இந்த வீட்டை பார்த்து நீங்கள் வாயை தாங்க பொளக்கணும். மவுண்ட் ஃபேங்கிங். இந்த வீடியோவில் நம்ம ஆறாவதாக பார்க்க போகிற இடம் சைனால இருக்குது. அந்த வீட்டுக்காச்சும் பக்கத்திலே வந்து அந்த ஏரிக்கரை இருக்குது, டக்கு டக்குன்னு ஏதாவது எடுத்துகிட்டு வந்து வீடை கட்டலாம். இந்த ஒரு வீடை கட்டணும்னா நீங்கள் கிட்டத்தட்ட நூறு மீட்டர்ஸ் மலையிலேருந்து ஏறி இன்னொரு மலைக்கு வந்தால் தான் இப்படி ஒரு வீடையே நீங்கள் கட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆளால் கட்டிடவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீட்டுக்கு நீங்கள் ஏறி போகிறதுக்கு உங்களுக்கு மனத்தெம்பும் மனதைரியமும் இருக்கணும். ஏன்னா இது ரொம்பவும் ஹைட்டாக. இங்கே ஒரு வீடு இருக்காது, மொத்தம் ரெண்டு வீடு இருக்கும். அந்த ரெண்டு வீடு இணைக்கிற மாதிரி நடுவில் ஒரு கனெக்டர் இருக்கும். அந்த கனெக்டர்லேருந்து நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா குளம்லாம் நடுங்கிடும், அவ்வளோ அளவு ஹைட்டாக இருக்கும் இந்த ஒரு இடம். ஆனால் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் வியூ. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி ரீல்ஸ்லாம் எடுத்து போடலாம், வியூஸ் எல்லாம் பிச்சுக்கும்.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. வேறு ஏதாவது டாப்பிக்கில் வேணும்னா மறக்காம கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.